ஹலோ மக்களே, எப்படி இருக்கிறீங்க? நான் நல்லா இருக்கிறேன். நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோன்னா, ஸ்ரீ நித்திய சுமங்கலி மாரியம்மனை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த கோயில் நாமக்கல் மாவட்டத்தில் ராசிபுரத்துக்கு அருகில் இருக்குது. இந்த கோயில் சிறப்பு அம்சமே கம்பம்தான். ஒவ்வொரு மாரியம்மன் கோயில்லையும் கம்பம் வந்து நோம்பி போட்டால் கம்பம் நடுவாங்க. நோம்பி முடிஞ்சோடனே அந்த கம்பத்தை எடுத்துருவாங்க. ஆனால் இந்த நித்திய சுமங்கலி மாரியம்மன் கோயிலில் மட்டும் வருஷம் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் இந்த கம்பம் இருக்கும். இதில் திங் செவ்வாய் வெள்ளிக்கிழமை பெண்கள் வந்து இந்த கம்பத்துக்கு மஞ்சள் குங்குமம் போட்டு தண்ணி ஊற்றி சாமி கும்பிட்டா தீர்க்க சுமங்கலியாக இருப்பாங்கன்னு ஐதீகம். அதனால தான் இந்த கோயில் நித்திய சுமங்கலி மாரியம்மன் என்று பேர் பெற்றிருக்குது. இது ஐப்பசி மாதம் இதில் வந்து நோம்பி போடுவாங்க. தீமிதித்தல் விசேஷமும் நடக்கும். மக்கள் அனைவரும் இங்கே வந்து திரளாக வந்து சாமி கும்பிட்டு போவாங்க. இதில் வந்து வடக்கு நோக்கி கோபுரம் அமைஞ்சிருக்கு. இதில் வந்து பிள்ளையார் தனியாகவும் முருகர் தனியாகவும் தனித்தனி சன்னதியும் அமைஞ்சிருக்கு. நீங்களும் இந்த நித்திய சுமங்கலி மாரியம்மன் கோயில் வந்து சாமி கும்பிட்டு மாரியம்மனோட அருளே பெறுவீராங்க. Bye friends.